எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதிவு முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனையும் அடியோடு இந்த 2025வது வருடத்தில் தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024வது வருடம் நன்முறையிலே நிறைவு பெறப்போகிறது. 2025வது வருடம் நன்முறையிலே பிறக்க போகுது, புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த புது வருடத்தினுடைய முதல் நாளில் நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், தொழில் நஷ்டம் ஆகியவை இந்த 2025 கண்டிப்பாக வரவே வராது. உங்களை அது கவசம் போல இந்த பரிகாரம் காக்குங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை. இது ஏங்க நாம் இந்த வருடத்தின் முதல் நாள் செய்கிறோம், அதாவது 2025வது வருடத்தின் புத்தாண்டின் முதல் நாள் ஏன் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தா, அப்ப செய்வது என்பது அந்த வருடத்திற்கான சரியான பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். வருடம் முழுவதும் வசந்தம் கொடுக்கக்கூடிய பலனை உங்களுக்கு அது பெற்றுத்தரும். அந்த ஒரு நாள் செய்வதின் மூலமாக செய்யறதுனால என்ன நடக்கும்? தீய சக்திகள் விலகும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவ் வைப்ரேஷனும் விலகும். தொழிலகங்கள், வியாபார ஸ்தலங்கள் ஆகிய இடங்களில் செய்யும்போது அங்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸும் விலகும். ஏவல், பில்லி, சூனியம் என்று சொல்லக்கூடிய பெரிய பாதிப்புகள். நான் சொல்கிறது சாதாரணமாக சொல்லுவாங்க, எனக்கு ஏதோ வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருஷ்டி, கண்ணீடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயம். ஏவல், பில்லி, சூனியம் இதெல்லாம் பெரிய பெரிய விஷயம். செய்வினை இதெல்லாம் பெருசு. இதையும் முறிக்கும் இந்த பரிகாரம். சில பேர் சொல்லுவாங்க, தொழிலகங்கள் வச்சுருக்கங்க, வியாபார ஸ்தலங்கள் வச்சுருக்காங்க, நல்லா ஓடுனுச்சிங்க, ஆனால் திடீர்னு ரொம்ப டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு செஞ்சு வச்சு உங்களுடைய தொழிலை முடக்கி இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை நீக்கவும் இந்த ஒரு பரிகாரம் உதவி செய்யும். ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது கர்ம வினைகள். நாம் தெரிந்தோ தெரியாமலோ மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய கெட்ட விஷயங்கள் தான். இப்போ நான் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லுவாங்க, நான் எந்த கெட்டதும் மற்றவங்களுக்கு மனமறிந்து செய்யலிங்க அப்படிம்பாங்க. பட் ஆனால் அவங்களுடைய அந்த எண்ணம், அதாவது தீய பார்வை, பொறாமை, இதன் மூலமாகவும் ஒருவருடைய வாழ்வில கஷ்டத்தை நம்மளால் ஏற்படுத்த முடியும். ரொம்ப அப்பாவித்தனமாக இருப்பாங்க, நல்லவங்களா இருப்பாங்க, மற்றவர்கள் கண்டு கொஞ்சம் பொறாமைப்படுறவங்களா இருப்பாங்க. அவங்களினுடைய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் அவங்கள தாக்கி அதன் மூலமாக அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். இதற்கும் இவங்க தானே காரணம். ஸோ இந்த பாவமும் அவர்களுக்கு தான் வந்து சேரும். ஸோ அந்த கர்ம வினையை பொறுத்து ஒருவரினுடைய வாழ்க்கையிலே நன்மை தீமை ஆகியவை மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். எவ்வளவுதான் தெய்வ வழிபாட்டை செஞ்சாலும் எந்த நன்மையுமே எங்களுக்கு நடக்கவில்லை என்று பல பேர் புலம்பி தீர்ப்பார்கள். அவர்களுக்கு ஏன் அவங்களுடைய வேண்டுதலுக்கு உரிய அந்த ஒரு பலன் கிடைக்கல அப்படின்னு கேட்டால், அதுக்கு மிக முக்கியமான சில காரணங்களாக சொல்லப்படுவது தீய சக்திகள், அவர்களின் உடலில் இருக்கிற தீய சக்திகள், அவர்களுடைய இடங்களில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், இதுதான் காரணம். சில பேரால் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் உயரத்துக்கு வரவே முடியாது. அந்த இடத்துல இருக்கிற வரைக்குமே சரியில்லைன்னு சொல்லுவாங்க. இடத்த விட்டு தள்ளி போகிறவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் அது அவர்களினுடைய வாழ்க்கையை புரட்டி போடும். அதனால் எப்பேற்பட்ட தீய சக்திகளையும் உங்களுடைய வீட்டில் இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தாபனங்கள்ல இருந்தாலும் சரி, அது விரட்டி அடிக்கக்கூடிய பரிகாரமாக இது திகழும் அப்படிங்கிறதுல ஐயம் எதுவுமே இல்லை. இந்த பரிகாரத்தை 2025ஆம் ஆண்டு முதல் நாளில், அதாவது புத்தாண்டின் முதல் நாளில் செய்தால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஐயம் எதுவுமே கிடையாது. இப்பொழுது இதற்கு உங்களுக்கு என்னங்க தேவை அப்படின்னு கேட்டால், ஒரே ஒரு ஊதுபத்தி இருந்தால் போதும். ஒரே ஒரு ஊதுபத்தி இருந்தால் போதும், உங்களால் இந்த பரிகாரத்தை அழகாக நிறைவேற்றிவிட முடியும். கண்டிப்பாலும் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க முடியும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சுக்கோங்க. 3:30 to 5. சிலர் கேட்பாங்க, ஒருவேளை அந்த டைமிங்கை தவற விட்டுட்டா, காலை நேரத்தை தவற விட்டுட்டா என்ன பண்ணுறது? மாலை 6 மணியிலிருந்து இரவு 12 மணிக்குள்ளார நீங்கள் செய்யலாம். ஒன்று காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த புத்தாண்டு 1ஆம் தேதி தவற விட்டுட்டா மாலை 6 to 12 இந்த டைமிங்கில் நாம் வந்து செய்யணும். ஒரே ஒரு ஊதுபத்தி எடுத்துக்கோங்க. அந்த ஊதுபத்தியை கொளுத்திக்கோங்க. கொளுத்திட்டு அந்த ஊதுபத்தி புகையை வீடு முழுவதும் காட்ட வேண்டும். உங்களுடைய வீடு முழுவதும் காட்டுங்க. ஒவ்வொரு அறையாக சென்று காட்டுங்க. அறையில் இருக்கிற அனைத்து மூலைகளிலும் காட்டுங்க.
இவ்வாறு காட்டும் பொழுது இறுதியாக வீட்டினுடைய நடுவிலே நின்று அல்லது கடையினுடைய நடுவிலே நின்று காற்றிலே நீங்கள் எண்ணை எழுத வேண்டும். ஒரு நம்பர் நான் சொல்கிறேன். இந்த நம்பர் அந்த ஊதுபத்தியிலேயே எழுதுங்க, புகையிலேயே எழுதுங்க. தெளிவாக வரணும், அச்சசல் மாதிரி வரணுங்கிறதுல சும்மா அந்த ஊதுபத்தியோட புகையால் எழுதுனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் இந்த எண்ணினுடைய சக்தியால் அந்த குடும்பத்தில், அந்த வீட்டில், அந்த ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும் அது விலகிவிடும். அந்த எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0 9 2 7 இவைதான் அந்த எண், இதுதான் அந்த நம்பர். இதை நாம் அந்த ஊதுபத்தி புகையால் எழுத வேண்டும். இந்த நம்பரை நாம் எழுத வேண்டும். இப்படி நீங்கள் எழுதும் பொழுது வீட்டினுடைய சென்டரில் உட்காந்து நின்றுட்டு எழுதுறீங்க, அல்லது தொழில் ஸ்தாபனங்களுடைய சென்டரில் நின்றுட்டு நீங்கள் இந்த நம்பரை போடுறீங்க. இதை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் உடனடியாக விரட்டி அடிக்கப்படும். இதை செய்யறதுக்கு நமக்கு பெரிய பொருள் செலவு எதுவுமே ஏற்படாது. ஒரே ஒரு ஊதுபத்தி இருந்தால் போதும், எளிமையாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ அந்த நம்பரில் அப்படி என்னங்க இருக்குது? நீங்கள் இப்போ ஒரு நம்பர் சொன்னீங்களா, 0927 என்று சொல்லக்கூடிய இந்த நம்பரில் அப்படி என்னங்க இருக்குது அப்படின்னா, இந்த நம்பர் நியூமராலஜி அடிப்படையில், அதாவது எண் ஜோதிட அடிப்படையில் தீய சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய எண்ணாக பார்க்கப்படுகிறது. இந்த எண் எங்கே போட்டாலும், இந்த எண்ணை எழுதி நம்ம பேக்கெட்டில் வச்சுட்டாலும், இந்த எண்ணை நம்ம எங்கே வரைஞ்சாலும் அந்த இடத்துல இருக்கிற நெகட்டிவ்ஸ், கெட்ட சக்திகள், ஏவல் பில்லி சூனியங்கள் ஆகியவை விலகும் என்பது நியூமராலஜி சொல்கிற ஒரு விஷயம். ஸோ அதனால தான் ஊதுபத்தியில் இந்த நம்பரை நாம் எழுத சொல்கிறோம். ஒரே ஒரு ஊதுபத்தியை வச்சு எழுதலாம், 2-3 வச்சு எழுதலாம், 2-3 வச்சு எழுதக்கூடாது. ஒரே ஒரு ஊதுபத்தி வச்சு தாராளமாக எழுதலாம். இறுதியிலே அந்த ஊதுபத்தியை நாம் பூஜை அறையில் குத்தி வச்சிடலாம். லாஸ்ட்டாக அதை காட்டினாடி இந்த ஊதுபத்தி என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக பூஜை அறையில் இந்த ஊதுபத்தியை குத்தி வச்சிடலாம். இதுதான் மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறை. வருடத்தின் முதல் நாள் இதை செய்யுங்க, வருடமெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சில பேர் முதல் நாள் செஞ்சுட்டாங்க, அடுத்து நம்ம மாதம் மாதம் செய்யலாமான்னா உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் தாராளமாக செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாள் செய்யுங்க, அல்லது அமாவாசை நாள் செய்யுங்க. இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாளை செலக்ட் பண்ணி அந்த நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பான பலன்கள் யாவும் கிடைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அதே மாதிரி ஒரு விஷயத்தை நாம் செய்வதற்கு முன்னாடி, எந்த விதமான சுபகாரியங்களை செய்யறதுக்கு முன்னாடியும் பிள்ளையார் கோயிலுக்கு சென்று பிள்ளையாரை வணங்கி ஒரு சிதறு தேங்காய் உடைத்துவிட்டு நீங்கள் அந்த செயலை தொடங்க ஆரம்பித்தால் இந்த 2025ஆம் ஆண்டு நீங்கள் எதை செய்தாலும் வெற்றி உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை. சில பேர் கேட்பாங்க, நாங்கள் எது செஞ்சாலும் தோல்வி வருதுங்க, தடை வருதுங்க, பிரச்சனை வருதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த தோல்வி, தடை, பிரச்சனை இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா, மெயின் காரணம் திருஷ்டி, உடல்ல இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன். இது நீங்கினுச்சு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அவங்களுக்கு சுபிக்ஷமான பலன்கள் யாவுமே கிடைக்கும். இவை யாவும் கிடைக்க வேண்டும் என விரும்பினால் நான் சொன்ன மாதிரி ஒரு செயல் செய்வதற்கு முன்னாடி, அது எந்த செயலாக வேணாலும் இருக்கலாம், அந்த செயல் செய்வதற்கு முன்னாடி அருகில் இருக்கிற பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு பிள்ளையாரை மனசார வணங்கிட்டு ஒரே ஒரு சிதறு தேங்காய் உடைத்து விட்டு அந்த செயலை தொடங்கி ஆரம்பியுங்கள். கண்டிப்பாக அந்த செயலில் எந்த விதமான தோல்வியுமே வராது. அதில் நீங்கள் வெற்றி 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 மட்டும்தான் காண்பீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள், சொல்லப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.